வணக்கம், நான் பிரகாஷ், பிசியோதெரபிஸ்ட். ஆம்லா, இந்தியன் கூஸ்பெரி இல்லைன்னா பெரிய நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அதனோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து கணக்குலேயே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குங்க. ஆம்லா வந்து விட்டமின் சியில் rich and minerals, anti oxidants இது எல்லாமே அதில் இருக்குது. அண்டு அது வந்து நம்மளுக்கு எதுலையெல்லாம் ஹெல்ப் பண்ணுதுன்னா, இம்யூனிட்டி பூஸ்டர், நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. அதை தவிர நம்ம முடி வளர்த்துறதுலையும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதை தவிர ஸ்கின் காம்ப்ளெக்சன் கொஞ்சம் மின்ற மாதிரி ஆகிறதுக்கு கூட தொடர்ந்து அதை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா அந்த பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு இருக்குது. இதை தவிர அந்த ஆம்லா வந்து லேடிஸ்க்கு பிசிஓஎஸ், பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், வெயிட் மேனேஜ்மெண்ட்லேயும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வெயிட்டு குறைக்கிறது, வெயிட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது, இதுல எல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.